ஜா.
அபி இமான் எப்படி இருக்குடா? சாப்பிட்டு சொல்கிறேன். நெஞ்சு பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எந்த ஒரு மசாலாவும் போடலை. Welcome to B M W family.
Welcome to B M W family.
So இன்றைக்கி வீடியோவில் கரிஷ்மா இல்லை, அவங்க தான் இன்றைக்கி கேமராமேன். ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு குக்கிங் வீடியோங்க. இன்றைக்கி நான் சமைக்க போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ண போகிறேன். அது என்னென்னு நீங்கள் பாருங்கள். குழந்தைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது மெஹக்கு நபா நல்லா கேட்டுங்க. இந்த டிஷ்ஷு நீங்கள் எப்போது செய்யணும்னு நினச்சாக்கும், ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்கன்னு வச்சுங்க, யாரும் இல்லை, ஒன்று செய்யணும்னு நினச்சா இது செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களை வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டாங்க. அப்படி ஒரு டிஷ்ஷு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன்.
ம்
ஓகேவா? அது ரொம்ப ஈஸி. ஓகே, மேக் ஆல்ரெடி சமைக்க தெரியும். இருந்தாலும் இந்த டிஷ்ஷு வந்து மேக்கு வந்து சமைக்க தெரியாது. ஒரு வித்தியாசமான டிஷ்ஷு வந்து ச சொல்லிக் கொடுக்க போகிறேன். நல்லா கேர்ஃபுல்லாக கேட்டுக்கணும். இப்போது ஒரு சிக்கனில் ஒரு சுக்கா பண்ணணும்னா நீ என்னென்ன போடுவ?
Oil, onion,
Oil, onion,
tomato,
tomato,
salt,
salt,
அப்புறம் masala,
என்னென்ன மசாலா போடுவ?
garam masala, chilli powder,
Garam masala, chilli powder,
turmeric powder, அப்புறம் தண்ணி.
ஆ அப்புறம் தண்ணி, தனியா பவுட்ரு, அந்த பவுட்ரு, கரம் மசாலா, இது எல்லா பவுடரும் போடுவீங்களா? இது எந்த பவுடரும் போட போகிறது இல்லை.
ம்
இந்த மாதிரி சமையல் யாரும் உங்களுக்கு இது வரைக்கும் சமைச்சு காட்டியிருக்க மாட்டாங்க. சம்திங் டிஃப்ரெண்ட்டு. ஓகேவா?
ம்
வெறும் கறியும் வெறும் எண்ணெய் வெறும் உப்பு இதை மட்டும் போட்டு ஒன்று சமைக்க போகிறேன். எப்படி?
नमक नमक का पानी,
ஆயிலு ஆயிலு ப தண்ணி கூட இல்லை, ஆயிலு, உப்பு, கொஞ்சம் காஞ்ச மிளகா,
சிக்கன். ம்
அப்புறம் சிக்கன், இவ்வளோ தான். இதை வச்சு ஒரு சிம்பிளான டிஷ்ஷு சமைக்க போகிறேன், சமைச்சு காட்ட போகிறேன். நீங்களும் பாருங்கள். இதை வந்து நான் இமானும் வந்து பழகி நீனும் நாளைக்கு செய்யணும். ஓகேவா? ஆ ஸோ எல்லாருக்கும் ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு சமையலாக இருக்க போது நான் எப்படி செய்யணும்னு சொல்லி காட்டுறேன். தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து ஒரு அடுப்பு, கேஸ் அடுப்பாக இருந்தாலும் சரி, கரண்ட் அடுப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சட்டிங்க, கொஞ்சம் ஆயிலு, அப்புறம் உப்பு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா, கறி, சிக்கன், இவ்வளோ தான் தேவையான அளவு. இது கருவேப்பிலையும் பூண்டும் போடாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து என்னோடய டேஸ்ட்டுக்காக நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ நீங்கள் வெறும் காஞ்ச மிளகா போட்டு மட்டும் செய்யலாம். எப்படி செய்யணும்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து டீப் ஃப்ரையில் வச்சுக்கிறேன். டீப் ஃப்ரையில் வச்சுக்கிறேன். இல்லை ஒரு கறியில் வச்சுக்கிறோம். ஆ கறியில் வச்சுட்டேன். இப்போ இந்த அடுப்பு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி சட்டியை வச்சுட்டு அடுப்பில் கேஸில் வச்சாலும் ஓகே, நோ ப்ராப்ளம்.
ம்
கொஞ்சம் சூடுபடுத்திக்கிட்டோம். சூடுபடுத்திட்டு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா எண்ணெய் ஊற்றுங்க. என்ன ஊற்றணும்? சன்ஃப்ளவர் ஆயில் இதில் ஊற்றிங்க. ஓகே, இவ்வளோ ஊற்றிங்க. ஓகேவா?
ஏன்னா நம்ம வெறும் ஆயிலில் மட்டும்தான் இதை சமைக்க போகிறோம், தண்ணியே ஊற்ற போகிறதில்ல.
हम्म।
ஓகேவா? ஸோ இது வந்து ஹீட் ஆகட்டும். இந்த இதை போடணும். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, ஏ நீலாம் போடக்கூடாது, தெரிக்கும்.
उत्तर।
பூண்டு கொஞ்சம் போட்டாச்சு.
Yeah.
Okay நபா, இந்த கருவேப்பிலை எடுத்துக்க, நீ கையில் எடுத்துக்க, கையில் எடுத்து வை. கொஞ்சம் பூண்டு நல்லா போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிங்க எண்ணெயில்.
Iman.
எனக்கு பூண்டு பிடிக்குன்ற காரணத்தில் நான் பூண்டு போட்டிருக்கேன். ஓகே, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை எஞ்சி போடுமா, டேபிளை தட்டி விட்டுறாத, எண்ணெய் என் மேலே கொட்டிடும். போடு, அவ்வளோதான். கருவேப்பிலை,
हाँ।
நான் மெஹக்கு இந்த மிளகாயை அப்படியே கவுத்தி விடாதல்ல, மெதுவா போடு, அப்படியே கவுத்து. ஆ, அவ்வளோதான். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா?
हाँ।
ஆ, எண்ணெயில் கருவேப்பிலை, மிளகா, பூண்டு, இது மூணு ஐட்டத்தை போட்டு நல்லா வதக்கிங்க கொஞ்சம்.
लहसुन, लहसुन।
ஓகேவா? இதுக்கப்புறம் சிக்கனு, உப்பு, இவ்வளோ தான், வேறு எதுவுமே போட வேணாம்.
हम्म।
சமைச்சதுக்கப்புறம் நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இதை சாப்பிட்றவங்க வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டாங்க. என்ன டேஸ்ட்டாக பண்ணியிருந்தா தெரியுமா, அவ்வளோ டேஸ்ட் அப்படின்வாங்க. ஓகேவா? சார் இப்போ உங்களுக்கு அதை நான் எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும், செஞ்சு காட்டுறேன், சாப்பிட்டு பாரு.
चिकन को मसाला क्या भी नहीं की।
ஆ, மசாலாவே போடக்கூடாது இதுக்கு.
चिकन कुछ भी नहीं।
அதுதானே ஸ்பெஷல் டிஷ்ஷுன்னு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டு பட்டதில்லை நீங்கள். இப்போ பாருங்கள், இப்போது சிக்கன், சிக்கனில் தண்ணியெல்லாம் எடுத்துடணும்.
ठीक है चिकन।
தண்ணி இருக்குது, கழுவுன தண்ணி, அதை எடுத்துடணும்.
गिरेंगा इमान नीचे उतर।
வெறும் சிக்கனை வந்து இதில் வந்து போடுவோம், அவ்வளோதான்.
ढेंगा। ईमान।
இப்போ இந்த சிக்கனை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போது இது போட்டவுடனே உப்பு போட மறந்துடாதீங்க. தேவையான அளவு உப்பு. ஓகே, உப்பு எப்போ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துங்க முதல்ல. கடைசியாக ஃபைனலாக சாப்பிட்ட அப்புறம் நீங்கள் டேஸ்ட் வேணும்னா மறுபடியும் சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ உப்பு போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விடுவோம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து வதங்கட்டும். அதுக்கப்புறம் நான் காட்டுறேன்.
जाओ।
ஸோ ஒரு அரை அரை மணி நேரம் இல்லை, இருபது நிமிஷம் சிம்மில் வச்சுருக்கேன் நான். ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணுவோமா?
हम्म।
பார்க்குறீங்களா?
हाँ।
பாருங்கள், நெஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எந்த ஒரு மசாலாவும் போடலை.
हम्म।
பாருங்கள், எந்த ஒரு மசாலாவும் போடலை. நம்ம இதுலேயே வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணியாச்சு.
खुशबू अच्छा है।
அப்பப்போ வேணால் கறி நாங்கள் பெருசாக போட்டோம், அதை நீங்கள் அப்படி உடச்சி விட்டுக்கலாம். ஓகே, ஆஹா, இந்த இந்த வர மிளகாவோட காஞ்ச மிளகாவோட டேஸ்ட்லேயே வந்து இது வந்து நல்லா வெந்துடும். இப்போதைக்கு ஒரு சாம்பிளாக வந்து ஒரு துண்டை எடுத்து பிச்சு போட்டு உங்களுக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், சுட சுட என்னடா சுட சுட ஆ
बा तेल को मत पकड़ो सो।
எனக்கு வேணும்.
ஆ சுடுதப்பா சுடுதப்பா.
सुड़दप्पा किसका नाम
ஆ சாப்பிடு. சுடுடா, சுட சுட வாயில போட்ட.
<laughs> क्या आता वीरी से।
டேஸ்ட் எப்படி இருக்குடா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேய் சும்மா சொல்லாத. நவா சாப்பிட்டு சொல்லு, மேக் சாப்பிட்டு சொல்லு,
हाँ।
நல்லா குழம்பு.
எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
हम्म।
ஆ பாருங்கள், ஆஃப்லேயே எடுக்கும்போது நல்லா இருக்குன்றாங்க. எந்த மசாலாவும் போடல, ஆனால் டேஸ்ட் இருக்குல்ல.
अच्छा
ம் செஞ்சு பாருங்கள். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடும்போது காட்டுறோம். மற்ற சமையலாம் கரிஷ்மா செஞ்சுருக்காங்க.
வாங்க வீட்டுக்குள்ள போகலாம்.
சோறு, குழம்பு, காய்கறியெல்லாம் கரிஷ்மா செஞ்சுருக்காங்க. இது நான் செஞ்சுருக்கேன். சாப்பிடும்போது காட்டுறேன்.
ஆ
இப்போது சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. கரிஷ்மா சுட சுட சோறு வடிச்சிட்டாங்க. இது என்னதுமா?
ये चौ चौ दाल.
சவு சவு காயை போட்டு பருப்பு குழம்பு வச்சுட்டாங்க.
चौ चौ.
அப்புறம் நம்ம செஞ்ச சிக்கன், வரமிளகு சிக்கன் சொல்லுவாங்க இதுக்கு பேர். ஓகேங்களா? ஸோ நல்லாயிருக்கும். வெறும் மிளகா தான், மிளகாயும் உப்பும் மட்டும் போட்டு எப்படி சிக்கன் செய்யணும்னு கற்றுக்குங்க. இது ச வாசனை நல்லா பயங்கரமாக இருக்குல்ல, அப்படியே வாஸ் ஸ்மெல்லே வந்து வாய் விடுதுங்க.
ம்.
இப்போ சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுவோம். ஓகே, போட மாட்டேங்குன்னு.
போடவா?
ம்
நபத்தா.
இது இமானுக்கு
ரெண்டு பீஸ்,
ரெண்டு தான் உனக்கு. மேக் காட்டு, இது மேக்கு. நவா காட்டு.
மூணு பீஸ்.
ஆ மேக் பெரிய ஆள் இல்லைம்மா, அவனுக்கு மூணு பீஸ். நவா பெருசுல, ஸோ அதுக்கு மூணு பீஸ். உனக்கு மட்டும் ரெண்டு பீஸ். கரிஷ்மா காட்டு. அந்த மிளகாயை நல்லா சாப்பிடுங்க சாப்பாடோட சேர்த்து.
ஆமாம், போடுங்க, நிறைய போடுங்க.
ஓகே, மிளகா போடவா? நல்லா இருக்கும். சாப்பிட்டு சொல்லு எப்படின்னு சொல்லு. ஒரு ஒரு ஆளாக சொல்லுங்கள். இமான் சாப்பிட்டு சொல்லு, எப்படி இருக்குமா? நல்லா இருக்கா? உண்மையிலே நல்லா இருக்கா?
ம், ம் ம் ம்.
செய்யலாமா? ஆ மிர்ச்சி காய்சோ அந்த மிளகாய் சாப்பிடு.
சிக்கன் சிக்கன்
மிளகா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
நான் சாப்பிட்டாச்சு.
உரப்பு இருக்கா?
சாப்பிட்டு பாரு.
हम्म, अच्छा है।
நல்லாக்கா? ஆ நபா எப்படி இருக்குமா?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் சரி.
சும்மா வீடியோக்காண்டி சொல்லக்கூடாது, சாப்பிட்டு ஒழுங்கா சாப்பிட்டு சொல்லு.
நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செய்யுங்க, செஞ்சுருங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
உண்மையாக நல்லா இருக்கா? செய்யலாம்டா. அப்போ யார் விருந்தாளி வந்தால் செய்வீங்களா நீங்கள்? ஆ இனி யார் வீட்டுக்கு போனாலும் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ.
எப்படி இருக்கு மேக்?
ம் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
ம்.
ஆ இனி எனக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. வெறும் வெங்காயம் தக்காளி இல்லாட்டாலும் வெறும் கறி மட்டும், கறியும் காஞ்ச மிளகா இருந்துச்சுன்னா சூப்பர் டிஷ் செய்யலாம். இமான் எப்படி இருக்குடா?
நான் சாப்பிட்டு சாப்பிட
சாப்பிட்டு சொல்கிறேன், சாப்பிட்டு சொல்கிறேன்.
ஆ, சாப்பிடவே இல்லை.
நல்லா இருக்கு.
டேய் பொய் சொல்லாத, உண்மையிலே நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ம்.
நான் எத்தனை வாட்டி சாப்பிட்டேன்?
ரெண்டு பேரும்.
ரெண்டு வாட்டி சாப்பிட்டேன். இன்னொரு வாட்டி சாப்பிடுவல? ஓகே. ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து நல்லா சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுதான் வரமிளகு கறி. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, பாய்.
பக்கத்தில் பெல். Okay, bye.
இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிளகா இருக்குது பார்த்தீங்களா, நல்லா கறியோடு சேர்ந்து நல்லா காஞ்ச மிளகா மாதிரி இருக்குல்ல, இது வந்து உரைக்க மாட்டேங்குதுங்க. நல்லா சாப்பாடோடு சேர்த்து அந்த ஒரு கறியும் பிச்சு வச்சு அந்த மிளகாயோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அடா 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 அடா, வேறு லெவலு. நீங்கள் சொல்லுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே.